ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பிரட் ஹல்வா பார்க்க போகிறோம். நான் ப்ரெட்டை ஃபஸ்ட்டு நல்லா உதிரியாக ஆக்கிட்டேன். அதுக்கப்புறமா சட்டியில் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த நெய் அந்த மணல் மணலாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால அதான் பிரச்சனை. ஸ்பூன் ஊற்றி இறங்கியே வராது. வந்துருச்சு. சரி, நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு ப்ரெட்டை நம்ம உதிரியாக ஆக்கி வச்சுருக்கோம்ல, அந்த நெய்யில் போட்டு நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். எங்கள் அம்மா வந்து கட் பண்ணி நெய்யில் வரேன்னாங்க. அவ்வளோலாம் நம்மளுக்கு பொறுமை கிடையாது. அப்படியே நம்ம உறுத்து விட்டு நம்ம வந்து அப்படியே நம்ம வறுத்துட்டுக்கலாம். நல்லா அவ்வளோ இது பண்ணணும். அதுக்கப்புறமா அரை கப்பு பால் ஊற்றிருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ப்ரெட்டு வந்து நல்லா குலைவாக ஒரு வரியாக வதக்கி விட்டு அப்புறமா அரை கப்புக்கும் கம்மியாக நாட்டு சக்கரை போட்டுக்கிட்டு அப்புறமா சீனி நல்லா அரை கப் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த நெய் பிரிஞ்சு வந்துடும். நல்லா நம்ம அதுலேயே நிறையா அந்த ரெண்டு ஸ்பூன் ஊற்றுனோம் பார்த்தீங்களா, அந்த நெய் பிரிஞ்சு வந்து பிரட் ஹல்வா ரெடி. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற அதே பிரட் ஹல்வா மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டாட்டா, பை பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.